வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் லிப்ரேஆபீஸ் இம்ப்ரஸ் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? குட்டி பாடம் தான், சீக்கிரம் முடிச்சிடலாம் வாங்க. முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. 1. டேஷ் என்பது தகவல்களின் கட்டமைக்கப்பட்ட விநியோகமாகும். பிரசன்டேஷன் என்பது தகவல்களின் கட்டமைக்கப்பட்ட விநியோகமாகும். 2. ஸ்லைடுகளை தொகுத்து முறைப்படுத்தி காட்சிப்படுத்துவது டேஷ். விடை, ஸ்லைடுகளை தொகுத்து முறைப்படுத்தி காட்சிப்படுத்துவது ஸ்லைடு ஷோ. 3. ஒரு விளக்கக்காட்சி என்பது பல டேஷை உள்ளடக்கியது. விடை, ஒரு விளக்கக்காட்சி என்பது பல ஸ்லைடை உள்ளடக்கியது. சரியான விடை ஸ்லைடு. 4. டேஷ் என்பது கவரும் விதமான உரைகளை சில்லில் உருவாக்க பயன்படுகிறது. இந்த கேள்விக்கு சரியான விடை வேர்ட் ஆர்ட். ஆனா நம்ம புத்தகத்துல அந்த ஆப்ஷன் தரப்படல. ஸ்லைடு ஷோ ஸ்லைடு ஷோன்னு ரெண்டு ஆப்ஷனை கொடுத்துட்டாங்க. இங்க தரப்பட்டிருக்கிறதுல நம்ம சரியா எழுதணும்னா டெக்ஸ்ட் எழுதலாம். ஆனா டெக்ஸ்ட் வந்து சரியான விடை கிடையாது. டெக்ஸ்ட் வந்து சாதாரண ஒரு உரை தான். ஆனா கவரும் விதமான உரைன்னு அவங்க ஸ்பெசிபிக்கா கேட்டிருக்காங்க. ஸ்டைலா எப்படி எழுதுறது அப்படிங்கிறது இதற்கான பொருள். ஸ்டைலா எழுதணும்னா நாம வேர்ட் ஆர்ட்டுக்கு தான் போகணும். சரியான விடை வேர்ட் ஆர்ட் தான். ஆப்ஷன்ல இருக்கிறது தான் செலக்ட் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா டெக்ஸ்ட் எழுதிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேர்ட் ஆர்ட்னு எழுதிக்கோங்க. அடுத்தது 5. விசைப்பலகையில் எந்த விசையை பயன்படுத்தினால் ஸ்லைடு ஷோவை பார்க்க முடியும்? சரியான விடை F5. அடுத்தது சுருக்கமாக விடையளி. 4 கேள்விகள் தான் கேட்கப்பட்டிருக்கு. முதல் கேள்வி என்ன? லிப்ரேஆபீஸ் இம்ப்ரஸ் என்றால் என்ன? 313வது பக்கத்துல பாடம் ஆரம்பிக்குது இல்லையா, அறிமுகம், அங்க வரணும். அங்க கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் 5 வரிகளை இதற்கான விடையாக எழுத வேண்டும். என்ன தரப்பட்டிருக்கு? லிப்ரேஆபீஸ் இம்ப்ரஸ் என்பது உரை, கிராபிக்ஸ், ஒலி ஆகியவற்றை கொண்டு நிகழ்த்துதலை உருவாக்கும் ஒரு மென்பொருளாகும். இது பார்வையாளர்களுக்கு சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். இது வரைக்கும் எழுதணும். மூன்றாவது வரியில நிகழ்த்துதலை உருவாக்கும்ங்கிற இடத்துல நிறுத்தற்குறி இருக்கு, அதை எடுத்துடுங்க. எடுத்துட்டீங்கன்னா தான் உங்களால சரியான முறையில உச்சரிக்க முடியும். சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, நிகழ்த்துதல் என்றால் என்ன? அதே பக்கத்துக்கு வாங்க, 313வது பக்கத்துக்கே வாங்க. இந்த பக்கம் இருக்கு பாருங்க, நிகழ்த்துதல்னு டைட்டில் இருக்கா, பிரசன்டேஷன் இருக்கு பாருங்க பிராக்கெட்ல. அந்த தலைப்பின் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த முழு பத்தியையும் இதற்கான விடையாக எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, சில்லு என்றால் என்ன? சில்லுன்னா ஸ்லைடு, அதுதான் அவங்க சில்லு என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை கொடுக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பிரசன்டேஷனில் பயன்படுத்தப்படும் ஒரே ஒரு பக்கத்தை சில்லு என்று கூறுகிறோம். பொதுவாக பல சில்லுகள் சேர்ந்து ஒரு பிரசன்டேஷனை உருவாக்கும். நமது கருத்தை தெளிவாக கூற எழுத்து, படம், வரைபடம், அட்டவணை, ஒலி, வீடியோ போன்றவைகளை சில்லுவில் காட்டலாம். இதனால் தகவல்களை எளிதாக புரிய வைக்கலாம்.
அடுத்தது நான்காவது கேள்வி, ஸ்லைடு ஷோவை பார்ப்பதற்கு தேவைப்படும் படிநிலைகளை எழுதுக. 318வது பக்கத்துல ஸ்லைட் ஷோவை பார்த்தல்னு மேல ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழே வந்தீங்கன்னா 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? ரிப்பனில் ஸ்லைட் ஷோவை கிளிக் செய்க, இதை எழுதிக்கணும். ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க? ஸ்டார்ட் ஸ்லைட் ஷோ குரூப்பில் ஃப்ரம் பிகினிங் என்பதை கிளிக் செய்க, இதையும் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, உங்களுடையங்கிற வார்த்தை வேண்டாம், அதுக்கு பதிலா இப்பொழுது அப்படின்னு எழுதிக்கோங்க. இப்பொழுது சில்லுகளை முழு திரையில் காணலாம், அடுத்தடுத்த சில்லுகளை காண சுட்டியை அழுத்தவும், இது வரைக்கும் எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்து ஒரு குட்டி பேராகிராஃபுக்கு பாருங்க. விசைப்பலகையில் F5 விசையை அழுத்துவதன் மூலமும் நாம் முதல் சில்லிலிருந்து ஸ்லைட் ஷோவை காணலாம். இது வரைக்கும் எழுதிக்கோங்க. சரிங்களா? முதல்ல அந்த 2 பாயிண்டை எழுதிக்கோங்க, அதுக்கப்புறம் அந்த 2 குட்டி பேராகிராஃபை எழுதிக்கோங்க. மாணவர்களே, இன்று நாம் லிப்ரேஆபீஸ் இம்ப்ரஸ் பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.